தலைப்பு செய்திகள்.
அனுராதபுரத்தில் பெண் வைத்தியரை வல்லுறவுக்குட்படுத்திய சந்தேக நபர் கைது. மட்டக்களப்பில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர் போர்க்கொடி. யாழிலும் முடங்கியது வைத்திய சேவை. படைகளை சந்திக்க எஸ்தோனியா செல்கின்றார் இளவரசர் வில்லியம். இனி விரிவான செய்திகள். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவரை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் பாலியல் பலாத்காரம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபரின் அடையாளம் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிரிபந்தலகே நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் ஆவார். கல்நேவாவில் உள்ள நவநகர பகுதியை சேர்ந்தவர். முப்பத்தி நான்கு வயதான சந்தேக நபர் ஒரு பிக்குவாகவும் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. போலீஸ் அறிக்கைகளின்படி சந்தேக நபர் மற்றொரு வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டவர். இவர் இராணுவ பணியிலிருந்து தப்பியோடியவர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர நாடு தழுவிய அடையாள பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் சங்கம் என்பன முடிவெடுத்திருந்தது. யாழ்ப்பாணத்திலும் வேலை நிறுத்த போராட்டத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஈடுபட்டுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர வைத்திய சேவைகள் தவிர்ந்த ஏனைய சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருந்தன. இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினராகவும் கட்சியின் எருவில் வட்டார கிளைக்குழு தலைவராகவும் பிரதேச கிளை உறுப்பினராகவும் பதவி வகித்து வந்த நிலையில் கட்சியிலிருந்தும் கட்சியின் பொறுப்புகளிலிருந்தும் தாமாக விலகுவதாகவும் முன்னாள் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை உறுப்பினர் சி காண்டீபன் அறிவித்துள்ளார். குறித்த கடிதத்தினை கட்சியின் பதில் செயலாளருக்கு அவர் அனுப்பி வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அனைத்து அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்குமான விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய முதலாம் தவணைக்கான பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினான்காம் திகதியுடன் நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலாம் தவணைக்கான இரண்டாம் கட்டம் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகளுக்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாத்தறை நீதிமன்றத்தால் தன்னை கைது செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த ரிட் மனுவின் பரிசீலனை நிறைவுக்கு வந்துள்ளது. அதன்படி குறித்த மனுவின் தீர்ப்பை எதிர்வரும் பதினேழாம் திகதி அறிவிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி நேற்று யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. நேற்று மதியம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளார். உலகையே உலுக்கிய பாகிஸ்தான் ரயில் கடத்தல் சம்பவத்தின் தற்போதைய நிலவரப்படி இருபத்தி ஏழு தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளனர். நூற்றி ஐம்பத்தி ஐந்து பிணை கைதிகள் மீட்கப்பட்டுள்ளனர். மலை சுரங்கத்தில் இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் தீவிரவாதிகளின் பிணை கைதிகளாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமை குவாட்டாவிலிருந்து பெஷாவருக்கு ஒன்பது பெட்டிகளில் நானூற்றி ஐம்பது பயணிகளை ஏற்றிச் சென்ற ரயில் தெரியாத எண்ணிக்கையிலான பயங்கரவாதிகள் பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கையை படையினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குவாட்டாவிலிருந்து பெஷாவருக்கு காலை ஒன்பது மணியளவில் ஒன்பது பெட்டிகளில் நானூற்றி ஐம்பது பயணிகளுடன் ரயில் புறப்பட்டதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மதியம் ஒரு மணியளவில் முஷ்காபார் அருகே அமைந்துள்ள ரயில்வே சுரங்கப்பாதை எண் எட்டு அருகே பனீர் மற்றும் பெஷீர் ரயில் நிலையங்களுக்கு இடையே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆயுதமேந்திய நபர்கள் என்ஜின் மீது ராக்கெட்டுகளை வீசி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதனால் ரயில் நிறுத்தப்பட்டுள்ளது. என்ஜின் ஓட்டுநர் படுகாயமடைந்துள்ளார் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பு படையினருக்கும் தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் இடையே பலத்த துப்பாக்கிச் சண்டை நடந்ததாகவும் மேலும் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் பயணிகளின் அடையாளங்களை சரிபார்த்து ராணுவம் போலீசாரை சுட்டுக் கொன்றுள்ளனர். தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து சில பயணிகள் தப்பியோடிவிட்டனர். தானியங்கி ஆயுதங்கள் மற்றும் ராக்கெட் லாஞ்சர்களை ஏந்திய ஆயுதமேந்திய தாக்குதல் நடத்தியவர்களின் ஒரு பெரிய குழு ரயில் பயணிகளை பிணை கைதிகளாக அழைத்துக் கொண்டு மலைகளில் தஞ்சம் புகுந்ததாக வட்டாரங்கள் தெரிவித்தன. அவர்கள் வெடிபொருட்களால் ரயில் பாதையையும் சேதப்படுத்தியுள்ளனர். பிணை கைதிகளாக இருந்த குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள், பெண்களை விடுவித்ததாகவும் தீவிரவாதிகள் தெரிவித்துள்ளனர். நூற்றி ஐம்பத்தி ஐந்து பிணை கைதிகள் மீட்கப்பட்டதாக ராணுவம் அறிவித்துள்ளது. அவர்களை தாக்குதல் நடத்தி மீட்டார்களா அல்லது தீவிரவாதிகள் விடுவித்தார்களா என்பது குழப்பமாக உள்ளதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குவெட்டாவில் உள்ள ரயில்வே கோட்டா கண்காணிப்பாளர் கூற்றுப்படி என்ஜின் ஓட்டுநர் மற்றும் எட்டு பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட பத்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கை காரணமாக பயங்கரவாதிகள் சிறிய குழுக்களாக பிரிந்துள்ளனர். காயமடைந்த பயணிகள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் அப்பகுதியில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர் என்று மாநில ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பயங்கரவாதிகளின் பிடியில் பணைய கைதிகளாக இருப்பதால் மீட்பு நடவடிக்கை கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜாபர் எக்ஸ்பிரஸில் பயணிக்க சுமார் எழுநூற்றி ஐம்பது பயணிகள் முன்பதிவு செய்யப்பட்டதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் ரயில் சுமார் நானூற்றி ஐம்பது பேருடன் குவாட்டாவிலிருந்து புறப்பட்டுள்ளது. அதே ரயிலில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்களும் பயணித்ததாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுக்கு ஆதரவாக எஸ்தோனியா நாட்டில் நிறுத்தப்பட்டுள்ள பிரிட்டன் நாட்டு படைகளை சந்திக்க முதல் முறையாக அந்நாட்டுக்கு முடி இளவரசர் வில்லியம் பயணம் மேற்கொள்ளவுள்ளார். ரஷ்யாவுடனான போரில் உக்ரைன் நாட்டிற்கு ஆதரவாகவும் பால்டிக் மாநிலங்களில் ரஷ்ய படைகளின் ஆதிக்கத்தை சமாளிக்கவும் நேட்டோ அமைப்பின் உறுப்பு நாடான பிரிட்டனின் படைகள் ஆபரேஷன் காப்ரிட் எனும் இராணுவ நடவடிக்கையின் கீழ் போலந்து மற்றும் எஸ்தோனியா ஆகிய நாடுகளில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் எஸ்தோனியா நாட்டில் நிறுத்தப்பட்டுள்ள பிரிட்டன் படைகளை சந்திக்க பிரிட்டன் ராஜ்யத்தின் முடி இளவரசர் வில்லியம் இந்த வார இறுதியில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அந்நாட்டின் கென்சிங்டன் மாளிகை தெரிவித்துள்ளது. பிரிட்டன் ராணுவத்தின் மெர்சியஸ் பிரிவின் தலைமை தளபதியாக வகிக்கும் இளவரசர் வில்லியம் இந்த சந்திப்பில் நேட்டோவின் கிழக்கு பகுதியை வலுப்படுத்தும் பிரிட்டன் படைகளுடன் கலந்துரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உடல் எடையை குறைப்பதற்காக யூடியூபை பார்த்து அதிக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொண்ட டயட்டில் இருந்த பதினெட்டு வயதான கேரளா இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளா மாநிலம் தலச்சேரியை சேர்ந்தவர் ஸ்ரீநந்தா. இவர் சற்று அதிகமான உடல் எடையுடன் இருந்துள்ளார். இதனால் யூடியூபில் வரும் உடல் எடை கட்டுப்பாடு வீடியோக்களை பார்த்து டயட்டில் இருந்தார். சுமார் ஆறு மாதங்களாக அவர் மிக குறைந்த அளவு உணவை எடுத்துக்கொண்டு இருந்துள்ளார். இதனால் வெறும் இருபத்தி நான்கு கிலோவுக்கு அவரது எடை குறைந்து விட்டது. கடந்த சில மாதங்களாக அவர் வெந்நீரை மட்டுமே குடித்து வந்துள்ளார். இதனால் உடல் மிகவும் மெலிந்து நோயாளி போல மாறினார். இதையடுத்து அவரது பெற்றோர் அவரை தலச்சேரியில் உள்ள கூட்டுறவு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவருக்கு அனோரெக்சியா என்ற உணவு குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அனோரெக்சியா என்பது ஒரு உணவு குறைபாடு ஆகும். எடை அதிகரிக்கப்படும் என்ற பயம் காரணமாக இந்த வகை குறைபாடு ஏற்படுகின்றது. இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த ஸ்ரீநந்தா கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இந்தியாவின் விடுதலை போராட்ட வீரர் உதயம் சிங் பிரித்தானியாவில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்தியாவின் முன்னாள் ஆளுநர் மைக்கேல் என்பவரை சுட்டுக் கொன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு உலகில் மிக நீளமான கடலடி சுரங்கம் செய்கான் சுரங்கம் ஜப்பானில் கட்டி முடிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று திருத்தந்தை பிரான்சிஸ் இருநூற்றி அறுபத்தாறாவது திருத்தந்தையாக கத்தோலிக்க திருச்சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறு அங்காராவின் மத்திய பகுதியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர், நூற்றி இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.